வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு மகாபாரதத்தின் தொடக்க கதையை சொல்ல இருக்கிறேன். இது வெறும் ஒரு காவியம் அல்ல, இது மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிமாணத்தையும் வெளிப்படுத்தும் தெய்வீக வரலாறு. மகாபாரதத்தின் உண்மையான தொடக்கம் எப்படி ஏற்பட்டது என்பதை தெரிந்து கொள்வோம்.
மகாபாரதத்தை நமக்கு அளித்தவர் மகரிஷி வேதவியாசர். அவர் இந்த மகத்தான காவியத்தை எழுத ஆரம்பிக்கும்போது மிகப்பெரிய சவால் உருவானது. இவ்வளவு பெரிய கதையை ஒரே மனிதன் எழுத முடியுமா? அதனால் வேதவியாசர் பகவான் விநாயகரை நாடினார். விநாயகரிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தார். நான் இந்த மகாபாரதத்தை சொல்லிக் கொடுக்கிறேன், அதை நீங்கள் எழுத வேண்டும். விநாயகர் இதற்கு சம்மதித்தார். ஆனால் அவர் ஒரு நிபந்தனையை வைத்தார். நான் எழுதும்போது ஒரு நொடியும் நின்றுவிடக்கூடாது. இதற்கு வேதவியாசர் சாமர்த்தியமாக பதிலளித்தார். நீங்கள் எழுதுவதற்கு முன்னால் ஒவ்வொரு வரியின் அர்த்தத்தையும் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த தெய்வீக காவியம் உருவானது. இந்த காவியத்தின் மையம் குரு வம்சத்தின் வரலாற்றில் இருக்கிறது. குரு வம்சத்தின் இராஜவம்சம் எப்படி நாசத்தை சந்திக்கிறது என்பதை அறிந்து கொள்ள இந்த கதையை துவங்கலாம். குரு வம்சத்தின் முன்னோர்கள் ராஜா சாந்தனு மற்றும் கங்கை தேவி. அவர்களுடைய திருமணத்தால் பீஷ்மர் எனும் தியாகத்தின் உயிரோடு கதை தொடங்குகிறது. பீஷ்மர் ஒரு தியாகத்தின் சின்னமாக வாழ்ந்தார். ராஜா சாந்தனு மறுமணம் செய்ய அவரது மகன் பீஷ்மர் அரசருக்கு சொந்தமான அனைத்தையும் தியாகம் செய்தார். நான் ஒருபோதும் திருமணம் செய்ய மாட்டேன், குரு வம்சத்தின் வரிசை நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று உறுதியெடுத்தார். இந்த உறுதிமொழிதான் குரு வம்சத்தின் வரலாற்றில் திருப்பங்களை உருவாக்கியது. இது மகாபாரதத்தின் மையமாக விளங்கும். இந்த குரு வம்சத்தின் பின்னணியில் பிறந்தவர்கள்தான் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள். அவர்களின் உறவுகள், சண்டைகள் மற்றும் பயங்கர யுத்தம் மகாபாரதத்தை உருவாக்கியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் அடுத்த பதிவில் பாண்டவர்களின் பிறப்பையும் அவர்களது வாழ்க்கையின் தொடக்கத்தையும் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் பல கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். BHARATA KADHAI KADHIR. நன்றி, வணக்கம்.